உனக்கு அப்படி ஆனதுக்கு அப்புறம் தான் உன் மேல நான் எவ்வளவு உயிரா இருக்கேங்கிறதே நான் உணர்ந்தேன். மனசு முழுக்க உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிற நினைப்பு மட்டும்தான் என் நாடி நரம்பு எல்லாத்துலயும் ஓடிட்டு இருந்தது. இப்ப சொல்றேன் Ponni, இன்னைக்கு மட்டும் உனக்கு எதாவது ஆயிருந்ததுன்னா சத்தியமா நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கே தெரியாது. நான் தவிச்ச தவிப்பு, நான் உயிரோட இருக்கும்போது என் இதயத்தை அப்படியே யாரோ உருவி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு வழியெல்லாம் சத்தியமா நான் வேற எங்கேயும் அனுபவிச்சதே இல்லை Ponni. கார்த்தி என்கிட்ட வந்து, உனக்கு நீச்சலே தெரியாதேடா, அப்புறம் எப்படி நான் தண்ணியில குதிச்சேன்னு கேட்டான். எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நீ கேட்ட மாதிரிதான் அவனும் கேட்டான்னு வச்சுக்கோவேன். இன்னைக்கு உன்னை காப்பாத்துறதுக்காக நான் தண்ணியில குதிக்கும் போதுதான் நீ என்னை கிணத்துல குதிச்சு காப்பாத்தும் போது உன் மனநிலை என்ன மாதிரி இருந்திருக்குங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அப்ப கூட அவங்கிட்ட எனக்கு தெரியல, Ponni விழுந்துட்டா, அதனால நானும் குதிச்சிட்டேன்னு சொன்னேன். உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, உனக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் என்ன ஆவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி அவங்கிட்ட அழுதேன். அதுக்கு அவன் சொன்னான், இதுக்கு பேர் தான்டா காதல்னு சொன்னான். அந்த நிமிஷம் அந்த நொடி தான் தெரிஞ்சது நீ எனக்கு யாரு, நீ என் மனசுல என்னவா இருக்குங்கிறத. சத்தியமா சொல்றேன் Ponni, நான் வெறும் வாய் வார்த்தைக்காகலாம் சொல்லல. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் எதுக்காகவும் எங்கேயும் யாருக்காகவும் இப்படி கலங்கி போனதே கிடையாது.
சக்தி,
அவ்வளோ பயமும் வலியும் எனக்குள்ள இருந்துச்சு. நீ நல்லபடியா கண்ணு முழிச்சிட்டேன்னு நர்ஸு வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் திரும்ப எனக்கு உயிரே வந்தது Ponni. உன்னை பார்த்து என்னென்னமோ பேசணும்னு அழுதுட்டு ஓடிலாம் வந்தேன். ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் என்னால எதுவுமே பேச முடியல, அழுக மட்டும்தான் வந்துச்சு. அந்த நிமிஷம் எனக்குள்ள இருந்த ஃபீலிங்க என்னால வார்த்தையா சொல்ல முடியாது Ponni. என் வாழ்க்கையே நீதாங்கிறத அப்பதான் எனக்கு புரிஞ்சுது. மிச்சம் இருக்க வாழ்நாள்ல ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒவ்வொரு நொடியும் நான் இவ கூட தான்டா வாழ போறேன் அப்படிங்கிறது என் புத்திக்கு உரைச்சுது.
சக்தி.
நீ இல்லைன்னா எனக்கு எதுவுமே இல்லைங்கிறத எனக்கு அப்பதான் புரிஞ்சுது Ponni. இந்த நிமிஷம் இந்த நொடி இப்ப நான் சொல்றேன் Ponni, என் மனசு முழுக்க நீதான் இருக்க.